வந்து ஒரு two B H K கட்டுறோம்னு வச்சுங்களேன், ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ஒரு டபுள் பெட்ரூம் பண்ணோம்னா ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபாலேருந்து கட்டிக்கலாங்க.
ம்.
நீங்கள் இடம், வீடு, ரெஜிஸ்ட்ரேஷன், பிளான பொருள் எல்லாமே சேர்ந்தா கூட ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்குள்ளேயே ஒரு டபுள் பெட்ரூம் கட்டிடலாம்.
பேசிக்கு.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், வீடு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் இடம் சின்னதாக எடுத்துக்கலாங்க, வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னர் ஸ்டேர் கேஸ்லாம் வச்சு நல்லா பெருசாக கட்டிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்போ இங்கே கட்டிக்கலாம்.
ம்.
ஸோ நம்ம அந்த ஆப்பிள் சிட்டிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துலேருந்து அன்னூர் போகிற ரோட்டில் Kumaran Kundru இருக்குது. Kumaran Kundru கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது.
ம்.
Mettupalayam to Avinashi road வரைக்குமே வந்து இப்போ ஃபோர் வே பண்ணிட்டாங்க. ஆர்டர் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. நான் அடுத்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு மேட்டுப்பாளையம் இருக்குது, பத்து நிமிஷத்தில் போயிடலாம்.
ம். ம்.
அன்னூர் இருக்குது. முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு ஆர்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
சுற்றி காம்பவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ரோடு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி தார் ரோடு போட்டிருக்கோம். ட்ரைனேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி போகிறதுக்காக ட்ரைனேஜ் பண்ணி அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கட்டி விட்டு ஒரு சொட்டு தண்ணி வந்து மழை பெஞ்சா நிற்காத மாதிரி டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் நாற்பதாயிரம் லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது மூலமா எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
செக்யூரிட்டி இருக்காங்க. ஒரு வீடு கட்டினா குடி வர தேவையான எல்லா டெவலப்மெண்ட்டும் ஆல்ரெடி இருக்குது.
ஓகே.
நம்ம இந்த பூமி முதலையே வாங்கி டெவலப் பண்ணதுனால இடம் வந்து ஒரு சென்ட் வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
லோனை பொறுத்த வரைக்கும் உங்களோட லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் லோன் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா H D F C, Punjab National Bank, I C I C I, I D B I, Tata Capital எல்லாமே வந்து ஒரு ஒரு பத்து பேங்க்கில் வந்து அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகேண்ணா.